காப்பாற்றிய தலைவர் யாரு? நரேந்திர மோடி. அது மட்டுமல்ல, கொரோனா காலத்துல நம்ம மக்கள் எல்லாம் வேலைக்கு போக முடியல. அப்ப யார் சாப்பாடு போடுவா? ரேஷன் கார்டு, ரேஷன் கடை இருக்கு இல்லையா, அந்த ரேஷன் கார்டு மூலமாக நாடு முழுக்க இலவசமாக உணவு தானியங்களை வழங்கியது. இன்னைக்கு வரைக்கும் ரேஷன் கார்டுல நம்முடைய நரேந்திர மோடி இலவசமாக உணவு தானியங்களை வழங்கி வருகிறார். முதியோர்களுக்கு, பெரியோர்களுக்கு அன்னபூர்ணா திட்டத்தின் கீழ் நம்முடைய நாட்டு மக்களுக்கு அவர் உணவுப் பொருட்களை இலவசமாக வழங்கி வருகிறார். இந்த நாடு முழுக்க கழிவறை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸ்வச் பாரத் திட்டம், என்ன திட்டம்? தூய்மை இந்தியா திட்டம். சொல்லுங்க. அந்த திட்டத்தின் மூலமாக எல்லோருக்கும் கழிவறை, ஐம்பது கோடி கழிப்பறை. எத்தனை கோடி கழிப்பறை? இந்த கழிப்பறைகளை கட்டி கொடுத்தது நரேந்திர மோடி. கிராமங்களுக்கு குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசாங்கம் நரேந்திர மோடி என்ன திட்டம் சொன்னாரு? ஜலஜீவன் திட்டம். சொல்லுங்க. அதன் மூலமாக பதினேழு லட்சம் மக்கள் பயன்படக்கூடிய அளவுக்கு குடிநீர் குழாய் திட்டத்தை கொண்டு வந்தது நரேந்திர மோடி. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல ரோடு போட்டு கொடுத்தது நரேந்திர மோடி. புதிய ரயில் திட்டங்கள் கொடுத்தது நரேந்திர மோடி. நம்முடைய ஏழை பெண்கள் கஷ்டப்படுகிறார்கள், அவர்களுக்கெல்லாம் இலவசமாக எரிவாயு அடுப்பு கொடுத்தது நரேந்திர மோடி. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவங்களுக்கு விபத்து காப்பீடு அஞ்சு லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடு நரேந்திர மோடி. அது மட்டுமல்ல, கேஸ் தெரியாதா, வீட்டுல சமையல் எரிவாயு. இந்த மாதிரி பெண் குழந்தைகளை எல்லாம் படிக்க வைக்கணும். மோடி வந்து ஒண்ணு சொல்றாரு, பேட்டி படாவ். பேட்டினா மகள், பேட்டினா என்ன? பேட்டி படாவ். பேட்டியை வந்து பெண் குழந்தைகளை படிக்க வைக்கணும். பேட்டி பச்சாவ், பெண் குழந்தைகளை காப்பாற்றணும். பெண் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக செல்வ மகள் சேமிப்பு திட்டம். என்ன பேர் என்ன? இது நரேந்திர மோடியுடைய திட்டம். இப்படி பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்து ஒன்பது ஆண்டு காலம் லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி. எத்தனை ஆண்டு காலம்? ஒன்பது ஆண்டு காலம் லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி. பெண்களை மந்திரியாக்கினாரு. நிர்மலா சீதாராமன் ராணுவ அமைச்சரா, நிதியமைச்சரா மாத்தினாரு. நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு கோடி பெண்களை மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக அவங்களுக்கு வங்கி கடன் கொடுத்து தொழில் பயிற்சி கொடுத்து ரெண்டு கோடி பெண்களை ஒன்பது வருஷத்துல லட்சாதிபதியா மாத்திருக்காரு நரேந்திர மோடி. இப்ப அடுத்தது மூணு கோடி பெண்களை லட்சாதிபதியா மாத்துறதுக்கு அதுக்கான முயற்சியை மோடி செய்து கொண்டிருக்கிறார். நாம வரக்கூடிய தேர்தல்ல நாம வந்து மக்கள் கிட்ட நம்ம சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கிறோம். இப்ப காங்கிரஸ்ல மாணிக் தாகூர்னு ஒரு எம்பி, கடந்த முறை நீங்க எல்லாம் அதுக்கு தான் ஓட்டு போட்டீங்க. அவர் ஓட்டு வாங்குறதுக்கு வந்திருப்பாரு. மாணிக் தாகூர் கட்சி, சோனியா காந்தி கட்சி, ரெண்டு முறை மாணிக் தாகூர் ஆகிட்டார்.
பத்து வருஷம் எம்பியா இருந்திருக்காரு. மாணிக் தாக்கூர் தெரியுமா? இங்க நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் யாரு? அவர் தேர்தலுக்கு வருவாரு. சோனியா காந்தி, ராகுல் காந்தி உலக பிரச்சனையை பேசிட்டு இருப்பார். இன்னொருத்தர் இந்த விஜயகாந்த் மகன், அவர் நிற்கிறார். இந்த ரெண்டு பேரும் பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேளுங்க, தெரியாது. ஆனால் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் வேட்பாளராக இன்றைக்கு நரேந்திர மோடி இருக்கிறார். நாம் எல்லாரும் யாருக்கு ஓட்டு போடணும் சொல்லுங்க, சொல்லுங்க. மீண்டும் மோடி, வேண்டும் மோடி. தாய்மார்கள்லாம் சொல்லணும், மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. ஜெயிக்கிறார், ஜெயிக்கிறார், நரேந்திர மோடி ஜெயிக்கிறார்.
நரேந்திர மோடி ஜெயிக்கிறார்.
தாமரை சின்னம் ஜெயிக்குது,
தாமரை சின்னம் ஜெயிக்குது,
நரேந்திர மோடி ஜெயிக்கிறார்.
நரேந்திர மோடி ஜெயிக்கிறார்.
அன்பான தாய்மார்களே, பாருங்க, நம்ம ஐயா சரத்குமார் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜருக்கு இந்த விருதுநகரிலே மணிமண்டபம் கட்டினார். பெருந்தலைவர் காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் எல்லாத்தையும் படிக்க வச்சாரு. அந்த காமராஜருடைய வாரிசாக நம்முடைய சரத்குமார் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவருடைய மனைவி சினிமா உலகத்திலே சாதனை படைத்தவர். உழைப்பு, உண்மை, நேர்மை நம்முடைய ராதிகா சரத்குமார் அவர்கள். அவர் தன்னுடைய தொழிலை விட்டுவிட்டு இன்றைக்கு மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறார். நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறார். அவருக்கு ஓட்டு கேட்க யார் வந்திருக்காங்க? நம்ம நாட்டாம சொல்லுங்க, நம்ம நாட்டாம, நம்ம சரத்குமார், நம்ம நரேந்திர மோடி, நம்ம தாமரை சின்னம். இப்போ நாட்டாம தீர்ப்ப கேளுங்க, நாட்டாம சொல்றத கேளுங்கன்னு சொல்லி ஐயா சரத்குமார் அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே வாக்குகளை சேகரிக்கிறார்.